அந்த குழந்தையை சிக்கி கொண்டது அந்த ஆழ்குழாயில், அதுவும் தனியாருடைய பண்ணையில். அவங்க மூடி வைக்கல அப்படின்றதன் காரணமாக அது போய் அங்கே போய் மாட்டிக்கிச்சுன்றது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கினார்கள்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னும் பொழுது இப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கு, நிறைய தனியார் பள்ளிகளில் இந்த மாதிரியான புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன அப்படின்ற நிலையில் கல்வித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற கேள்வியை naam tamilar katchi வைத்திருப்பதை நானும் வந்து ஆமோதிக்கிறேன். சிசிடிவி காட்சிகள் நமக்கு என்ன உணர்த்துகின்றன என்றால், அந்த பள்ளி நிர்வாகம் சொல்லக்கூடிய தகவல்களுக்கும் அந்த சிசிடிவி காட்சியில் வரக்கூடிய அந்த நேரம் எடுத்துக்கினாக்க, இப்போ உதாரணத்திற்கு அந்த ஹெட்மிஸ்ட்ரஸாக அவங்க யார், தலைமை நிர்வாகி யார் இருக்காங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது நடந்தது வந்து 2 மணிக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது 1:50க்கே வந்து அவங்க அந்த குழந்தையை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுவும் வந்து காரில் போட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த முதலுதவி அப்படின்றதற்கான எந்த ஒரு தயாரிப்புமே அவங்கள்ட்ட இல்லை, அவங்க தயாராக இல்லை.
திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறதா?
அதான் சொல்கிறேன், நீங்கள் அதிருப்தி அப்படின்றத வச்சு மக்களை எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் 1000 ரூபாய்க்கு விலை போவார்கள், 2000 ரூபாய்க்கு விலை போவார்கள். நான் வந்து மக்களை வந்து என்றைக்குமே சிறுமைப்படுத்தி பேச மாட்டேன். மக்கள் சிறந்த அறிவாளிகள், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் ஒரு சில இடங்களில் உணர்வுபூர்வமாக அவர்கள் சறுக்கி விடுகிறார்கள். கருணாநிதியோட பையன் இவர் வந்து அதை ஒன்று செய்வார்.
இப்போ இது மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிரான பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிகள் போராட்ட களத்திற்கு போயிட்டு மக்கள் மத்தியில் ஒரு அரசியலாக உருவெடுக்க வைக்கணும்னு நினைக்கும் பொழுது அதற்கு தடை அப்படிங்கிறது திமுக அரசாங்கம் தொடர்ச்சியாக விதிச்சுட்டு வராங்க. இப்போ naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
4 வயது சிறுமி விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளியில் உள்ள அந்த கழிவுநீர் தொட்டியில் விழுந்து இறந்துருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருக்கு. இப்போ இதில் வந்து அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தின் மீதும் குறை இருக்குது, அரசாங்கமே சரியாக வந்து கண்காணிக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. naam tamilar katchi இந்த விஷயத்தை கையில் எடுத்து ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகம் சரியில்லை, அவர் பதவி விலகணுங்கிற அளவுக்கு அவர்கள் வந்து சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பதிவிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன?
அதாவது ஒரு தனியார் பள்ளியில் கவனக்குறைவின் காரணமாக ஒரு சிறுமி இறந்திருக்கிறார், அந்த குழந்தை இறந்திருக்கிறது அப்படின்றது. இதில் பல்வேறு தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. சில சிசிடிவி காட்சிகளும் வந்து நமக்கு வருது. சிசிடிவி காட்சிகள் நமக்கு என்ன உணர்த்துகின்றன என்றால், அந்த பள்ளி நிர்வாகம் சொல்லக்கூடிய தகவல்களுக்கும் அந்த சிசிடிவி காட்சியில் வரக்கூடிய அந்த நேரம் எடுத்துக்கினாக்க, இப்போ உதாரணத்திற்கு அந்த ஹெட்மிஸ்ட்ரஸாக அவங்க யார், தலைமை நிர்வாகி யார் இருக்காங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது நடந்தது வந்து 2 மணிக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது 1:50க்கே வந்து அவங்க அந்த குழந்தையை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுவும் வந்து காரில் போட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த முதலுதவி அப்படின்றதற்கான எந்த ஒரு தயாரிப்புமே அவங்கள்ட்ட இல்லை, அவங்க தயாராக இல்லை. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தால் இப்போது நூற்றுக்கணக்கான குழந்தைகள் வந்து பயிலக்கூடிய ஒரு பள்ளி, அதுவும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பேட்டிகளை கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, இந்த பள்ளி தான் இங்கே வந்து ஓரளவுக்கு தரம் கொண்டதாக இருப்பதாக சொல்கிறாங்க. அப்படியான ஒரு சூழலில் மேலும் கவனத்துடன் அவங்க செயல்பட்டிருக்கணும் அந்த பள்ளி நிர்வாகம் அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடியது. கவனக்குறைவின் காரணமாக ஒரு குழந்தையுடைய உயிர் பிரிந்திருக்கிறது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடிகிறது. அந்த குழந்தையுடைய குடும்பத்தினர் அவங்க சில சந்தேகங்களை எழுப்புகிறாங்க. இது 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 வந்து திட்டமிட்டு இந்த குழந்தை கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு கூட அவங்க சந்தேகம் எழுப்புகிறாங்க. இது நாம் எதிர்பார்க்கக்கூடியது தான். அதாவது ஒரு குடும்பம் அவர்கள் அந்த குழந்தையை இழந்திருக்கிறார்கள் என்ற நிலையில் அவங்க எமோஷ்னலாக சில விஷயங்களை சொல்லலாம். இதை வைத்தே நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனாலும் கவனக்குறைவு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இங்கே naam tamilar katchi எடுக்கக்கூடிய கேள்வி ஆர் முன்வைக்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்வி. அதாவது என்னென்னா, பள்ளி கல்வித்துறை சமீபத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம், ஒரு சர்ச்சை எழுந்தது. பள்ளி கல்வித்துறை தனியார் பள்ளிகள் அதன் சுற்றளவில் இருக்கக்கூடிய அல்லது அதன் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசு பள்ளிகளை எல்லாம் தத்தெடுப்பது அப்படின்றது சார்ந்து ஒரு கேள்வி எழுந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு விமர்சனங்கள் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் அமைச்சர் வந்து அதை பின்வாங்குகிறார். நாம் பல ஆண்டுகளாக சொல்லி வருவது இது என்னென்னா, தனியார் பள்ளிகள் இவைகளுடைய தரம் குறித்தும் இவைகள் எப்படி அவர்களுடைய அந்த பள்ளிகளை நடத்துகிறார்கள் என்பது குறித்தும் கல்வித்துறை என்பது ஒரு கவனத்தை வந்து அதிகப்படுத்த வேண்டும். அதை வந்து மேற்பார்வை செய்வதற்கு இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இதையெல்லாம் வந்து இவங்க தரமாக வைக்கலை அப்படின்றத நம்ம வந்து பல ஆண்டுகளாக இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு முறை ஒரு கல்விக்கூடத்தில் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவித சம்பவம் நடக்கும் பொழுதோ, இல்லை ஒரு கல்விக்கூடத்தில் அத்துமீறல்கள் நடக்கிறது அப்படின்ற தகவல் வரும்பொழுதும் நாம் வந்து இதை சுட்டி காண்பிக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னையிலேயே ஒரு பள்ளியில் வந்து சாதி ரீதியாக பாகுபாடுகள் மட்டுமில்லாமல் ஒடுக்குமுறைகள் நடைபெறுகிறது அப்படின்னு பகிரங்க குற்றச்சாட்டு வந்த பொழுதும் இதே மாதிரியான ஒரு கருத்தை தான் நம்ம தெரிவித்தோம். நாம் தமிழர் கட்சியும் அதை ஒட்டி தான் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது ஒரு தனியார் பண்ணையில் ஒரு ஆழ்குழாயில் ஒரு குழந்தை சிக்கிக்கொண்ட பொழுது எவ்வளோ பெரிய சர்ச்சையாக்கினார்கள். அதை அவங்களுடைய கவனக்குறைவின் காரணமாக, அதாவது பெற்றோருடைய கவனக்குறைவின் காரணமாக அது வந்து அந்த குழந்தையை சிக்கி கொண்டது அந்த ஆழ்குழாயில், அதுவும் தனியாருடைய பண்ணையில் அவங்க மூடி வைக்கலை அப்படின்றதன் காரணமாக அது போய் அங்கே போய் மாட்டிக்கிச்சுன்றது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கினார்கள்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஊடகங்கள்லாம் விவாத பொருளாக்கி மிகப்பெரிய அளவில்.
அப்படின்னும் பொழுது இப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கு, நிறைய தனியார் பள்ளிகளில் இந்த மாதிரியான புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன அப்படின்ற நிலையில் கல்வித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற கேள்வியை naam tamilar katchi வைத்திருப்பதை நானும் வந்து ஆமோதிக்கிறேன்.
இன்னொன்று வந்து இப்போ இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிற ஒன்று மேண்டேட்டரி இல்லையா? ரெகுலராக அதை செஞ்சுருந்தாங்கன்னா இது மாதிரிலாம்
அது நடக்கிறதே கிடையாதுங்க, இங்கே நடக்கிறதே கிடையாது. சரியா? நீங்கள் தனியார் பள்ளி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் முதலமைச்சருடைய மருமகள் அவங்களே தனியார் பள்ளி நடத்துகிறாங்க. சரியா? அந்த தனியார் பள்ளியுடன் தொடர்பில் இருக்கிறார் கல்வி அமைச்சர். அப்புறம் கல்வி அமைச்சர்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும் நீங்கள்? Clear conflict of interest. அப்போ அந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு என்ன சொல்கிறோம்னா, ஆங்கிலத்தில் அது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறோம். அதாவது நீங்களே தனியார் பள்ளியை வைத்து நடத்துகிறீர்கள், சன்ஷைன்னு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது ஃப்ரான்ச்சைசி அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கேள்வி. அதாவது இன்னும் பல பல பள்ளிகள் வர ஆரம்பித்து விட்டன.
பிரான்ச்சஸாக வரும்.
இப்போ காவேரி மருத்துவமனை, இப்போ நீங்கள் சுகாதாரத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார். சுகாதாரத்துறை அமைச்சரோட நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் வந்து காவேரி மருத்துவமனை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரும் ஒரு அமைச்சர். சரியா? அப்போ இந்த தனியார் மருத்துவமனையை யார் கண்காணிக்க முடியும்? எந்த அதிகாரிகள் போய் கண்காணிப்பாங்க தைரியமாக? அதுதான் இங்கேயும் நடக்குது. அதனால் நீங்கள் தனியார் பள்ளிகள் இயங்குவது அப்படின்றத தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. ஓகே, அரசு பள்ளிகளுக்கு ஒரு கடும் போட்டி அப்படின்றதையும் கடந்து தனியார் பள்ளிகள் தான் வந்து போனீங்கன்னா தரம் கொண்டதாக இருக்கின்றன, அரசு பள்ளிகள் தரம் வாய்ந்ததாக இல்லை அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இன்றைக்கி வந்து ஏற்பட்டிருக்கின்றதே ஒரு அவமானமான ஒரு விஷயம். சரியா? அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருடைய குடும்பத்திலேயே தனியார் பள்ளி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ன மாதிரியான கொள்கை வரைவை கொண்டு வந்து அதை அமல்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க? முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். இப்போ இது வந்து ஒரு அரசாங்கத்தினோட ஒரு கவனக்குறைவு, இல்லை அது பள்ளி நிர்வாகத்தின் கவனக்குறைவுன்னு வச்சுக்கலாம்.
பள்ளிக்கூடத்துடைய கவனக்குறைவு, அரசாங்கத்திற்கு எங்கே தார்மீக பொறுப்பு வருது அப்படின்னா, நீங்கள் அந்த கண்காணிப்பு அப்படின்றத செய்தீர்களா முறையாக அப்படின்ற கேள்வி.
ம் ம் அந்த அவங்க ரெகுலராக அதை பண்ணியிருக்கணும், அதை பண்ணல.
இது அரசாங்கத்தை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வி.
நிச்சயமா. இப்போ இது மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிரான பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிகள் போராட்ட களத்திற்கு போயிட்டு மக்கள் மத்தியில் ஒரு அரசியலாக உருவெடுக்க வைக்கணும்னு நினைக்கும் பொழுது அதற்கு தடை அப்படிங்கிறது திமுக அரசாங்கம் தொடர்ச்சியாக விதிச்சுட்டு வராங்க. இப்போ naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராட்டம்னு போனாலே நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, அதுக்கு ஏன் நீங்கள் தடை விதிக்கிறீங்க? எதிர்கட்சிகள், naam tamilar கட்சிக்கு மட்டும் அவர் சொல்லலை, பாஜகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இவர்கள் யாருமே வந்து போராட்ட களத்துக்கு வந்தாலே நீங்கள் எதுக்கு அந்த போராட்டத்துக்கு அனுமதி கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு.
இல்லை, இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா எதிர்குரல்கள் என்று எங்கே வந்தாலும் அவைகள் ஒடுக்கப்படும் அப்படின்றத ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, இவர்களை உச்சாணி கொம்பில் தூக்கி வைத்து, மீடியாக்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை சமூக ஆர்வலர்கள் என்று இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே ஸ்டாலின் வந்தால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்ற ஒரு பரப்புரையை முன்னெடுத்தார்கள்.
விடியல் வந்துருச்சு.
இல்லை அப்படின்னு விடியல் எங்கே வந்துச்சு?
அது வந்தால் தான் பரவாயில்லையே, அவருக்கே விடியலைன்றாரு, அவரே புலம்புறாரு. சரியா? இப்போ ஸ்டாலின் வந்தால் இங்கே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படும் என்று இவர்கள் ஒரு பரப்புரையை செய்து கொண்டு வந்தார்கள்.
ம்.
அப்படி வந்து அமர்ந்த ஸ்டாலின் என்ன செய்தார்? இந்த 3 ஆண்டுகள், 3.5 ஆண்டுகளில், கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக போகுதுன்னு வைங்க. இன்னும் 2 மாதம் ஆச்சுன்னா 4 ஆண்டுகள்.
ம்.
இப்போ இந்த 4 ஆண்டுகளில் என்ன செய்து விட்டார்? என்ன கிழித்து விட்டார் இவர்? ஒன்றும் கிடையாது. அப்போ எதையுமே செய்யவில்லைங்கிற நிலையில் இவர்களுக்கும் ஏமாற்றம் தான். அதை வெளியில் சொல்ல முடியல. இப்போ இவர்களுக்கு நேரடி பாதிப்பு வரும்பொழுது இவர்கள் வெளியே பேசுகிறார்கள். நீங்கள் இப்போ நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அவங்க ஆரம்பத்திலே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, திமுக ஒரு மாற்றாக பார்க்க முடியாது, திமுக எந்த காலத்திலும் ஒரு நல்ல மாற்றை கொடுத்ததும் கிடையாது. அப்போ அதை மாற்று என்று நம்பி ஓட்டு போடுகின்ற மக்கள் ஏமாற்றம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக பாதிப்பும் ஏற்படுகிறதுல்ல.
ஏமாற்றம் தான் கடைசியில் கிடைக்கும்ன்றது.
நீங்கள் இன்றைக்கி ஸ்டாலின் வரணும் அப்படின்னு ஓட்டு போட்டவங்க ஒரு 4-5% தான் வித்தியாசம். அவங்களுக்கும் எதிர்கட்சியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5% தான்.
ம்.
இந்த 5% மக்கள் எடுத்த தவறான முடிவு என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பாதிக்குது இல்லை. நீங்கள் இந்த 4 ஆண்டுகள் என்ன மாற்றத்தை கண்டுவிட்டது தமிழகம்? நாம் பின்னோக்கி சென்றிருக்கிறோம். எந்த பேராமீட்டர் எடுத்தாலும் நம்ம பின்னோக்கி தான் போயிருக்கோம்.
கடன் எங்கேயோ போயிட்டுருக்கு.
கடன் வாங்கியது என்ன, அது என்ன தான் பண்ணுறீங்க அப்படின்றதும் தெரியல. சரி, அடுத்தது சாதி பிரச்சனைகள் அதிகரித்திருக்கிறது.
கஞ்சா குடிப்பழக்கம்.
நீங்கள் தென் மாவட்டங்கள், அது அடுத்தது வரேன். தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள்னு எடுத்தீங்கன்னா சாதி பிரச்சனைகள் அதிகரித்திருக்கிறது. தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க தினம் தினம் சாதி ஆணவ கொலைகள் அப்படின்றது. ஆய்வுகள் என்ன தரவுகள் ஆய்வுகள் என்ன சொல்கின்றன? கிட்டத்தட்ட 1000 வழக்குகள் பதிவு ஆயிருக்கா கடந்த ஆண்டு மட்டும். தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட 1000 வழக்குகளுக்கும் மேலே பதிவாகியிருக்கு. வட மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னாக்க கள்ளச்சாராயம் ஆறாகி பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் பலியாகிய நபர்கள் அப்படின்றது உங்களுக்கே தெரியும்.
ம்.
இப்படி ஒரு நிர்வாகத் திறமையற்ற ஒரு அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்படுகிறது என்ன? போதை மருந்து இந்த விற்பனை அப்படின்றது. அதுவும் வந்து ஒரு கட்டுக்கடங்காத அளவுக்கு அதுவும் பெருக்கெடுத்து போயிட்டுருக்கு. இதை அடக்குவதற்கு இவர்கள் எதுவும் முயற்சி எடுத்ததாகவும் தெரியல. பெயருக்கு இவர்கள் இதற்கு முன்னால் ஒரு டிஜிபி இருந்தார். அந்த டிஜிபி வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா 1.0, 2.0, 3.0 இவங்களுடைய கலைஞர் டிவியில் மாநாடு மாறுபாடு நடக்கும்ல, சீசன் 1, சீசன் 2, சீசன் 3ன்னு அந்த மாதிரி 1.0, 2.0, 3.0 என்று ஒரு நாடகத்தை, ஒரு விளம்பரத்தை இவர்கள் அரங்கேற்றினார்கள். மற்றபடி எதுவுமே பிடிக்க முடியலையே. இவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களே, இவர்களுடைய கட்சியில் இருந்த அயலக அணி அப்படின்னு இருந்த ஜாஃபர் சாதிக்கின்ற நபரே அவர் மிகப்பெரிய கிங் பின் என்று அழைக்கப்படுகிறார்.
தினம் தினம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மெத்தப்பட்டமைன் பிடிக்கிறாங்க, அங்கே வேறு ஒரு பேரில் பிடிக்கிறாங்க, புது புது கெமிக்கல், அது என்ன பேருன்னே தெரியல, புதுசு புதுசாக பிடிக்கிறாங்க.
ம்.
சரியா? இப்போ பிடிப்பதே இவ்வளவுன்னா அப்போது இதில் சுற்றலில் இருப்பது எவ்வளோ இருக்கும்?
இருப்பது எவ்வளோ இருக்கும்? புழக்கத்தில் நிறைய இருக்கும்.
எவ்வளோ இருக்கும்? அண்ட் பள்ளிக்கூடங்கள்லேயே இது வந்து பரவலாகி வருது அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்குது. இவர் அமைச்சர் சொல்கிறாரு, என் ஏரியாவில் வந்து அப்படின்றாரு. அந்த மகாவிஷ்ணுன்னு ஒருத்தனை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கு என்னமோ மிகப்பெரிய ஒரு கலாட்டா ஒன்று பண்ணாங்க. ஏன்னா ஒரு அரசு பள்ளியில் வந்து அவர் ஏதோ பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கலாட்டாலாம் பண்ணாங்க.
மாற்றுத்திறனாளி ஒருத்தங்க முன்னாடி இப்படி பேசிட்டாங்க.
சரியா? நான் கேட்குறேன், நீ இன்றைக்கி பள்ளி உன் ஏரியா பள்ளிக்கூடங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுப்பதற்கு உன்னால் முடியல, 1.5 கோடி ரூபா 1.75 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு வக்கீல துப்பு இல்லை உனக்கு. என்ன தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், இந்த துப்புரவு பணியாளர்கள் அந்த அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய அவர்களுக்கு பல மாதங்களாக சம்பளம் கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு வந்திருக்கு. இப்படி பல குற்றச்சாட்டுகள் கேட்டால் மத்திய அரசாங்கம் தரவில்லை. இப்போ கடந்த ஆட்சியிலும் கூட தான் மத்திய அரசாங்கம் தரவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அதனால் அவங்க எதுவும் செய்யாமல் இருந்தாங்களா? மத்திய அரசாங்கம் செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் நாங்கள் இயங்குவோம் அப்படின்னு இயங்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக தானே இது வரைக்கும் தமிழக அரசாங்கம் இருந்திருக்கு. காங்கிரஸ் பண்ணாங்களா, பாஜக பண்ணாங்களா? எவனுமே பண்ணது கிடையாது. எவன் இருந்தாலும் பண்ணது கிடையாது. நீங்கள் 84 ஜூனில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் பொழுது அவருடைய பேச்சை எடுத்து பாருங்கள். அவங்க பேசியிருப்பாங்க இந்த பள்ளிக்கூடங்கள் பற்றியும் இந்த சீர்திருத்தம் பற்றியும் இதில் வந்து கொள்கைகளை கொண்டு வர வேண்டும் அப்படின்றது குறித்தும் பேசியிருப்பார். நிறைய பேசியிருப்பாங்க. அதில் பள்ளிக்கூடங்கள் பற்றி பேசியிருக்கும்போது சொல்லியிருப்பாங்க. 82, 83 காலகட்டத்தில் கல்வியாண்டில் இந்த பள்ளிக்கூடங்களுக்கு அடிப்படை கட்டமானங்கள் அதை வந்து நம்ம நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு கோரிக்கை வைத்தது அப்பொழுது இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அரசாங்கம். அந்த கட்டுமானங்களுக்கு கோரிக்கை வைத்த பொழுது பிரணாப் முகர்ஜி அப்போ நிதியமைச்சர்னு நினைக்கிறேன், நிராகரிக்கப்பட்டது. சரி, நீங்கள் கொடுக்க வேண்டாம், நாங்கள் நிறைவேற்றுறோம், எங்களுக்கு கடனாக கொடுக்க சொல்லுங்கள். அதாவது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலிருந்து எங்களுக்கு கடனாக கொடுங்கள் அப்படின்ட்டு அதற்கும் அனுமதி நிராகரிக்கப்பட்டது. அப்போ ரொம்ப விந்தையாக இருக்குல்ல. இப்போ நான் ஒரு ப்ரைவேட் பள்ளி, அதாவது தனியார் பள்ளி நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில், நான் சொல்கிறது 82, 83 1982, 83 அதுக்கு கடன் கொடுப்பாங்களாம்.
ம்.
ஆனால் அரசாங்கம் வந்து ஒரு பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடத்திற்கு கட்டுமானம், நான் கட்டிடம் வந்து நிரந்தர கட்டுமானமாக கட்ட வேண்டும், இதற்கு கடன் கொடுங்கள் என்றால் தேசியமயமாக்கப்பட்ட அந்த வங்கி கொடுக்காதான்.
அரசாங்கத்தை நம்பி.
அரசு உத்தரவாதம் கொடுத்தாலும், நான் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு தமிழக அரசாங்கம் கொடுத்தாலும் கூட கொடுக்க மாட்டார்களாம்.
சரி, அதையும் கொடுக்கல. நாங்கள் பாண்டு வாங்கி வச்சுருக்கோம். இதில் இன்சூரன்ஸில், காப்பீடில், லைஃப் இன்சூரன்ஸில், எல்ஐசியில் வாங்கி வச்சுருக்கோம்.
ம்.
அப்போ அது ஒன்று தான் இருந்தது.
ம். ம்.
அதன் அடிப்படையில் கடன் கொடுங்கன்னா அதுவும் கொடுக்க மாட்டாங்களாம். நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி, நாங்கள் முதலீடு போட்டு அந்த முதலீட்டில் வாங்கப்பட்ட பாண்டில் இருந்து நீங்கள் கடனாக கொடுங்கள் என்றால் அதையும் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார்கள்.
ஷார்ட்டி
இல்லை, இது எல்லாமே நிராகரிக்கப்பட்டது. இதை பதிவு செய்கிறார் செல்வி ஜெயலலிதா. உங்களுடைய நாங்கள் இந்த கடிதத்தை இங்கே எங்கள் முதலமைச்சர் எழுதினார், நீங்கள் அது நிராகரிக்கிறீர்கள். ஆனால் இதையெல்லாம் செய்தும் கூட நாங்கள் ஒரு சாதனையை படைத்திருக்கிறோம். என்ன தெரியுமா? 7136 பள்ளிக்கூடங்களுக்கு நிரந்தர கட்டுமானத்தை கட்டி முடித்தார்கள்.
மாநில நிதியிலேயே
அந்த ஒரே கல்வி ஆண்டில் மாநில நிதியிலிருந்து கிட்டத்தட்ட 83 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதை கட்டி முடித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது சாதனை. நீங்கள் அரசியல் மாச்சரியங்களை கடந்து சிந்திக்க வேண்டிய சாதனை. இதெல்லாம் பதிவுகளாக இருக்கிறது. நான் ஏதோ விட்டுக்கட்டி பேசலை. நீங்கள் இப்போவும் போனீங்கன்னாக்கா மாநிலங்களவையுடைய அந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பேச்சுக்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா ஆதாரபூர்வமாக இதையெல்லாம் அவர் பதிவு செய்திருப்பார். அப்போது ஒரு மாநில அரசாங்கம் என்பது தன்னிலையோடு செயல்பட வேண்டும். சரியா? மத்திய அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு வராமலாம் இல்லை, வருது. ஆனால் அதை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி. இப்போ உதாரணத்திற்கு 4000 கோடி ரூபாய் நீங்கள் இங்கே வந்துட்டு அந்த ட்ரைனேஜ் எல்லாம் சரி பண்ணுறேன்னு சொன்னீங்க. வடிகால் வெள்ளம் ஏற்படும் பொழுது வந்து நீர் நிற்காமல் இருப்பதற்கு வடிகால்னு எங்கே போச்சு? அது நக்கிட்டு போச்சு. இந்த 4000 கோடி ரூபாய் எங்கே போச்சு?
பேக்கேஜ் காணாம போச்சு.
இதுக்கு ஒரு தனி பேக்கேஜு, அதுக்கு ஒரு தனி பேக்கேஜு. அந்த மேயரம்மா சொல்லிச்சா இல்லையா பிரியா? என்னாச்சு? எங்கே போச்சு? தண்ணி நிற்குது.
இதெல்லாமே மக்கள் கவனிச்சு
ஒரு நாள் மழைக்கே தண்ணி நிற்குது, 2 நாள் மழைக்கே தண்ணி நிற்குது. இதில் வெள்ளம் வந்தால் என்ன ஆகுன்றது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. முதலமைச்சருடைய தொகுதியே மிதக்கிறது. சரியா? அப்போது நம்முடைய கேள்வி, வருகின்ற நிதியையும் நீங்கள் கையாளம் செய்கிறீர்கள். திருடுறான், வேற என்ன? 4000 கோடி திருட்டான். இவனுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் திருடுவான். சரியா? இவனுக்கு மக்களுக்கெல்லாம் ஒன்றும் போய் நன்மையெல்லாம் ஒன்றும் செய்ய போகிறதில்லை. அப்படி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் இங்கே ஆட்சியாளர்களாக அமரவில்லை. ஸ்டாலின் முதற்கொண்டு நான் சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் பயமும் கிடையாது, அதில் எனக்கு தயக்கமும் கிடையாது சொல்கிறதுக்கு. ஸ்டாலின் முதற்கொண்டு இவர்கள் எல்லோரும் திருடர்கள், திருடுகிறார்கள். அப்போ இவர்கள் என்றைக்கு நல்லது செய்வார்கள்? எப்படி செய்வார்கள்?
இந்த விஷயத்தெல்லாம் மக்கள் ரொம்ப ஷார்ப்பாக கவனிக்கிறாங்களே. ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா? ஏன்னா இப்போ உதயநிதி அவர்களுடைய படத்தை வந்து செருப்பால் அடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் சமூக வலைதளங்களில் வெளியாகுது. திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறதா?
அதான் சொல்கிறேன். நீங்கள் அதிருப்தி அப்படின்றத வச்சு மக்களை எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் 1000 ரூபாய்க்கு விலை போவார்கள், 2000 ரூபாய்க்கு விலை போவார்கள். நான் வந்து மக்களை வந்து என்றைக்குமே சிறுமைப்படுத்தி பேச மாட்டேன். மக்கள் சிறந்த அறிவாளிகள், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் ஒரு சில இடங்களில் உணர்வுபூர்வமாக அவர்கள் சறுக்கி விடுகிறார்கள். நீங்கள் ஆட்சியில் அமர்த்தியிருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கி நாம் அதோடைய பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதை மக்கள் அறிந்து கொண்டிருப்பார்கள். எப்போவுமே திமுக, நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், கூர்ந்து கவனிங்க. ஏன் திமுக மறுமுறை வருவதில்லை? ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வந்தாலும் மறுமுறை அவர் வருவதில்லை. சில சமயம் எதிர்கட்சியாக கூட இருக்கிறது கிடையாது. நான் சொல்கிறது 91ல் எதிர்கட்சி வரிசையில் இல்லாமல் போனார்கள். 2011லையும் எதிர்கட்சி வரிசையில் இல்லாமல் போனார்கள்.
11
ஏன்? ஏன்னா அந்த அவர்களோட ஆட்சி நடத்தக்கூடிய லட்சணம் அந்த மாதிரி. மக்கள் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு இடத்துல உணர்ச்சி வயப்பட்டோ ஏதோ சில காரணங்களுக்காக இவர்களுக்கு வாய்ப்பு அளித்து விடுவோம் அப்படின்னு வாய்ப்பை கொடுக்கிறார்கள். அந்த வாய்ப்பை இவர்கள் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, அதாவது துஷ்பிரயோகம் செய்வார்கள். துஷ்பிரயோகம் செய்கிறதுனால இவங்க திரும்பி எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாமல் போவார்கள். அதுதான் இப்பொழுது நடக்கப் போகுது. அதான் இந்த சமயம் என்ன நடக்கப் போகுதுன்னா, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் பார்க்குறது என்னென்னா, இவர்களுடன் யாராவது கூட்டணியாக இருக்கப் போகிறார்கள் என்றால் அவர்கள் டெபாசிட்டையும் இழப்பார்கள். ஏன்னா இவர்களை விட கடைந்தெடுத்த அயோக்கியர்கள் அவர்கள். இந்த அயோக்கிய ஆட்சியை அமர்த்தியதற்கு துணை போனவர்களும் இவர்களை விட அயோக்கியர்கள்.
எப்படி சொல்றீங்க?
கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், விசிகா, இதில் யார் இவங்க கூட இருந்தாலும் யார் இருக்க போகிறாங்க இருக்க போகிறதில்ல எனக்கு தெரியாது. ஆனால் இருப்பவர்கள் எல்லோரும் இவர்களை விட பெரிய அயோக்கியர்கள். ஏன்னா இதையெல்லாம் வாய்மூடி வேடிக்கை பார்க்கிறார்கள். துணிச்சலாக போய் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு, இவ்வளோ கலைபரம் நடந்துகிட்டு இருக்கு, ஊரே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவர் போய் வயல் விடில் வாசிக்கிறார். எங்கே? தூத்துக்குடியில். ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? 200 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், 230 வெற்றி பெற்று ஏலம் போட்டு கொண்டிருக்கிறார். 200, 210, 230ன்னு. அப்போ எதை வைத்து இவர்கள் இந்த முடிவுக்கு வருகிறார்கள்? கூட்டணி இருக்குது, நாங்கள் எதை செய்தாலும் இந்த கூட்டணியை வைத்து நாங்கள் சரி செய்து விடுவோம்.
கூட்டணி.
கூட்டணி இருக்கிறதுனால எங்களுக்கு அரித்மெட்டிக் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதாவது எங்களின் எண்ணிக்கை இருக்கிறது. எண்ணிக்கை இருப்பதனால் நாங்கள் எதை செய்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவோம். கிடையாது. இந்த துணிச்சலை தருவது இந்த கூட்டணி கட்சிகள் தானே, வாய் மூடி இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் தானே.
நிச்சயமா.
இவனாவது தோற்று போனோம், இவன் டெபாசிட் கூட வாங்கக்கூடாது. இந்த எண்ணத்திற்கு தான் மக்கள் வருவார்கள் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
இப்போ இந்த கூட்டணி வந்து ஒரு பெரிய வெற்றி கூட்டணி. இதுதான் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்ச்சி 2019 இருந்து பாருங்க இன்டாக்டா இருக்குன்னு பல பேர் பேசுறது நீங்க கேட்டிருப்பீங்க.
இதே மாதிரியான கூட்டணி தாங்க இருந்தது 2011.
ம்.
என்னாச்சு? 2011 இதே மாதிரியான கூட்டணி தானே இருந்தது.
ம்.
இத்தனைக்கும் எனக்கு தெரிஞ்சு விசிகாவும் பாமகவும் கூட ஒரே அணியில் இருந்த மாதிரி நினைவு எனக்கு.
ம்.
சரியா? காங்கிரஸ், விசிகா, பாமக, திமுக பெரிய வெற்றி கூட்டணின்னாங்களே, என்ன ஆச்சு? அதனால் இதெல்லாம் இந்த வெற்றி கூட்டணி மக்களுக்கு அரித்மெட்டிக் என்பது வேலை செய்யும்.
3.
எங்கே அப்படின்னா உங்களுக்கு கூட்டணி கணக்குகள் என்பது சாதாரணமான ஒரு தேர்தல் என்றால் அது வேலை செய்யும். ஆனால் ஒரு எதிர்ப்பு அலை இருக்கின்ற ஒரு தேர்தல் என்கிற பொழுது அது வேலை செய்யாது. நீ எவ்வளோ பெரிய பலம் பொருந்திய கூட்டணியை வைத்துக்கொண்டு நான் 15 பேரை வைத்திருக்கிறேன், 16 பேரை வைத்திருக்கிறேன், நீ சர்வபலம் பொருந்திய போல போய் நீ நின்னாலும் கூட நீ வந்து அந்த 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 மக்கள் எதிர்ப்பு என்ற சுனாமியில் அடித்து செல்லப்படுவாய். அது இந்த முறை நடக்கும் அப்படின்றத நான் கணிக்கிறேன்.
மக்கள் ம்.
ஏன் அதை நான் கணிக்கிறேன் அப்படின்னா, இங்கே மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வெறுப்பு, எதிர்ப்பு எல்லாருமே யாராவது ஒருத்தரை விட்டு வச்சுருக்காங்களா அரசு ஊழியர்கள் இவர்களுக்காக.
அனைத்து தரப்புமே
அதுவும் என்ன, அவங்க வந்து வெக்கம் இல்லாமல் வந்து, அதாவது வெக்கத்தையெல்லாம் வெக்கம் இல்லாமன்றதை விட வெக்கத்தை விட்டுட்டு சொல்லிட்டாங்க அவங்க. நீ வந்தனா ஏதாவது செய்வ அப்படின்னு நாங்கள் நினச்சோம், நீ அது கூட எதுவுமே செய்யலை, செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்த முடியுமோ அத்தனையும் ஏற்படுத்துற, நீ எதிர்கட்சி வரிசையில் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்களை வெளிப்படையாக சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்ட.
ஓட்டு போட்டோம் அதுதான்.
சரியா? நீங்கள் எந்த தரப்பை எடுத்துக்கோங்க, விவசாயிகள் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? ஏன் பேருக்கு வந்து நான் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது. மற்றபடி நீ சென்னையை விட்டு தாண்டினதே கிடையாது. அப்பனும் அவனும் நான் சவால் விடுறேன், அப்பனையும் அவனையும் சவால் விடுறேன். நீ டெல்டாக்காரன் சொல்கிறல்ல, உங்கள் அப்பா நின்னார்ல திருவாரூர் இல்லையா, இங்கே நின்னார்ல, நீ நில்லாம் பார்க்கலாம்.
ம்.
நீ வெளியில் வா, சென்னையை விட்டு வெளியில் வந்து நில்லு, ஏதாவது ஒரு தொகுதியில் நில்லு. பர்கூரில் நின்னாங்க சில ஜெயலலிதா, ஜெயிச்சாங்களோ தோத்தாங்களோ நின்னாங்க. பர்கூர், காங்கேயம், ஸ்ரீரங்கம், ஆண்டிப்பட்டி, என்ன கடைசியில் தான் வந்து ஆர்கே நகரில் வந்து நின்னாங்க. சரியா? இத்தனை தொகுதிகள்லையும் அவங்க வந்து தமிழகம் முழுவதும் அவங்க நின்னாங்க. நீ நில்ல, நீ நில்லு, நீ டெல்டாக்காரன்றல, வா டெல்டாவில் வந்து நில்லு பார்க்கலாம். தஞ்சாவூரில் நில்லு, மாயவரத்தில் நில்லு, உன் திருவாரூர்லேயே நில்ல,
வரலாற்றே அப்படி இல்லை.
வா, நீ வா, உங்கள் அப்பன் பேரை சொல்லி நில்லு. எங்கள் அப்பா நின்னார் திருவாரூரில், செயல்படாத எம்எல்ஏவாக இருந்து செத்து போனார், நான் வந்து இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் நிற்கிறேன், நில்ல, யாரும் வேண்டான்னது.
செயல் தலைவர் நான்.
அப்போ அதுலேருந்து தெரியுது இல்லையா? நான் இன்றைக்கி சொல்கிறேன், கொளத்தூர்லேயே இவர் தோற்கடிக்கப்பட வேண்டும், ஸ்டாலின் கொளத்தூரில் வீழ்த்தப்பட வேண்டும். இவங்க எல்லாரும் இந்த உதவாநிதி வந்து சேப்பாக்கத்தில், உதவாநிதி சேப்பாக்கத்தில் ஜெயிக்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கொளத்தூரில் முதல்ல இவரை தோற்கடித்து புறமுதுக்கிட்டு ஓட செய்யணும் இவங்களை. அந்த நிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள்.
நிச்சயமா. பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் தமிழக அரசியல் களம் குறித்தும் பல்வேறு தகவல்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.